அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறந்தவர்களுக்காக தர்மம் செய்வதாக இருந்தால் அது பிள்ளையாக இருக்கணும் அல்லது பேரராக இருக்கணும். மற்றவர்கள் தர்மம் செய்வதற்கு குர்ஆனிலோ சுன்னாவிலோ ஆதாரம் கிடையாது. இது ஒரு கருத்து முரண்பாடான விடயம் என்பது உண்மைதான். ஆனாலும் மார்க்க ரீதியான ஆதாரங்கள் குர்ஆனிலோ சுன்னாவிலோ தாய் தந்தை அல்லாதவருக்கு தர்மம் செய்வதற்கு, அவர்களுக்கு நன்மைகளை சேர்ப்பிப்பதற்கு எந்த விதமான ஆதாரங்களை நாம் என்ன செய்ய முடியவில்லை, காண முடியவில்லை. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்த தர்மம் செய்ய சொன்ன ரசூலுல்லாஹ் அங்கே அவர்களிடத்தில் வந்து கேட்ட எல்லா செய்திகளையும் நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் எல்லாமே தாய் தந்தை பெற்றோர்களோடு சம்பந்தப்பட்டு தான் வருவதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே இறந்தவர்களுக்காக தர்மம் செய்வதாக இருந்தால் அவர் நமது தாயாகவோ தந்தையாகவோ அல்லது பாட்டனராகவோ பாட்டியாகவோ தான் என்ன செய்யணும், இருக்கணுமே தவிர மற்றபடி ஏனையவர்கள் தர்மம் செய்வதற்கு எந்த விதமான மார்க்க ஆதாரமும் இல்லை. இது ஃபிக்ஹ் துறையில் ஒரு கருத்து முரண்பாடான அம்சம்தான். ஆனால் குர்ஆன் சொன்னால என்ன, இதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை என்ற அந்த நிலைப்பாடு தான் மிக மிக சரியான ஒரு நிலைப்பாடு. இது ஒரு அம்சம். இரண்டாவது என்ன என்று சொன்னால், கூட்டாக சேர்ந்து இறந்தவருக்காக நாம் என்ன செய்ய போகிறோம், sadaq செய்ய போகிறோம் என்று தன் நண்பருக்காகவோ அல்லது தன் வேறொரு உறவினருக்காகவோ பணமெல்லாம் சேர்ப்பித்து அந்த நன்மையை நம்ம என்ன செய்கிறோம், கொடுக்க போகிறோம் அப்படி என்று சொல்லி, அல்லது அதுக்காக ஒரு ஸ்போர்ட்ஸ் வச்சு கிரிக்கெட் ஒன்று நடத்தி ஃபுட்பால் மேட்சை நடத்தி அதில் வரக்கூடிய பணத்தை எடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம், இறந்தவருக்காக தர்மம் செய்ய போகிறோம் என்றது ஒரு பித்அத்தான நடைமுறை. இந்த அதாவது இந்த சூரத், இந்த வடிவம் பித்அத்தான ஒரு நடைமுறை என்பதில் எந்த விதமான மார்க்க சந்தேகமும் இல்லை. இறந்தவர்களுக்காக ஏனையவர்களும் தர்மம் செய்யலாம் என்று சொல்லக்கூடிய அறிஞர்களும் இதை என்ன செய்ய மாட்டார்கள், அங்கீகரிக்க மாட்டார்கள். இந்த வடிவத்தை இதை அங்கீகரிக்க மாட்டார்கள். எனவே நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய மிக அடிப்படையான விஷயம், இதில் இரண்டு விதமான மஹதூர் ஷரஈ இருக்குது, மார்க்க ரீதியான தவறுகள் இதில் இருக்குது. ஒன்று, மார்க்க ரீதியாக பெற்றோர்கள் அல்லாதவருக்கு பிள்ளைகள் அல்லாதவர்கள், அதாவது பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் அல்லாதவர்கள் தர்மம் செய்வதையோ அல்லது பிள்ளைகள் தன் பெற்றோர்கள் அல்லாதவர்களுக்கு என்ன தர்மம் செய்வதையோ Islam என்ன செய்யவில்லை, அங்கீகரிக்கவில்லை என்ற நிலைப்பாடு தான் சரியானது. பிள்ளைகள் தான் என்ன செய்ய வேண்டும், அதாவது பிள் பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் என்ற தர்மம் தான் இருக்கணும், அல்லது பாட்டனார் பாட்டிக்கு பிள்ளைகள் என்ற தர்மம் தான் இருக்கணுமே தவிர ஏனையவர்களுக்கு தர்மம் செய்யலாம் என்ற செய்திகள் எதையும் என்ன செய்ய முடியவில்லை, காண முடியவில்லை. எனவே அந்த அடிப்படையில் மார்க்க ரீதியாக ஒரு பிழையான ஒரு நிலைப்பாடு.
இரண்டாவதாக இந்த மாதிரியான ஸ்போர்ட்ஸ் வச்சு ஃபுட்பால் மேட்ச் ஒன்று நடத்தி, கிரிக்கெட் ஒன்று நடத்தி, அல்லது இது போன்ற ஏதாவது நிகழ்வுகளை நடத்தி அதன் மூலம் பணத்தை வந்து கலெக்ட் பண்ணி தர்மம் செய்கிறன்ற இந்த வடிவம் வந்து இது வந்து இஸ்லாமிய வரலாற்றிலே நடக்காத ஒரு வடிவம். இந்த இது வந்து என்னது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு அம்சம், பித்அத்தான ஒரு அம்சம் என்பதில் சந்தேகம் இல்லை. இது போன்ற செயலை செய்வதனால செய்கின்றவர்களுக்கு பாவம் என்றது வந்து சேருமே தவிர நன்மை வந்து சேரப்போகிறதில்லை. காரணம், மன் அஹ்தத ஃபி அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத். எமது மார்க்கத்திலே இல்லாத ஒன்றை யார் ஏற்படுத்துகிறாரோ அது மறுக்கப்பட்டதாகும். இந்த சூரத், இந்த வடிவம் மார்க்கத்தில் இல்லாத ஒரு வடிவம். இறந்த அந்த நண்பருக்காகவோ அந்த உறவினர்களுக்காகவோ என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டோம்னா நம்ம அவருக்காக இஸ்திக்ஃபார் செய்யலாம், பாவ மன்னிப்பு தேடலாம், அவருக்காக வேண்டிய துஆ செய்யலாம். அவரது கடன்கள் இருந்தால் அதை அடைப்பதற்கு பிள்ளைகள்கிட்ட என்ன செய்யலாம், அந்த பணத்தை கொடுத்து அந்த கடனை என்ன செஞ்சிருங்க, அடைச்சிருங்க அப்படின்ற அந்த மாதிரியான உதவிகள் செய்யலாம். அவரது மனைவிக்கு அவருடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்யலாம், உதவியை செய்யலாம். இது போன்ற காரியங்கள் தான் என்ன செய்யும், அதாவது நன்மை அவர்களுக்கு தருமே தவிர மற்றபடி அதாவது அவருக்காக வேண்டி தர்மம் செய்வதென்பது அவரை போய் சேரும் என்பதற்கு எந்த விதமான மார்க்க அடிப்படையும் இல்லை. இந்த வடிவமும் ஒரு தவறான வடிவம். Allah ஆலம்.